கோவையில் காவல்துறையினரின் கைகள் கட்டப்பட்டுள்ளதாகவும் நகை பறிப்பு, திருட்டு உள்ளிட்ட கொள்ளைச் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் எஸ்.பி.வேலுமணி குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இருசக்கர வாகனத்தில் சென்ற தங்க நகை பட்டறை உரிமையாளர் ராஜேந்திரன் மற்றும் ஊழியர் சாந்தகுமார் ஆகிய இருவரை காரில் வந்த மர்ம கும்பல் தாக்கி முப்பத்தி மூன்று சவரன் நகைகளை கொள்ளையடித்து சென்றது. இச்சம்பவம் தொடர்பாக போலீசார் நான்கு பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கொள்ளையர்களால் தாக்குதலுக்கு உள்ளான ராஜேந்திரன் மற்றும் சாந்தகுமாரை முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்.பி.வேலுமணி நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து போலீஸ் அதிகாரியிடம் செல்போனில் கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இனிவரும் காலங்களில் தங்க நகை பட்டறை தொழிலாளர்களுக்கு உரிய பாதுகாப்பை அரசு வழங்க வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் கோவையில் காவல்துறையினரின் கைகள் கட்டப்பட்டுள்ளதாகவும் நகை பறிப்பு, திருட்டு உள்ளிட்ட கொள்ளைச் சம்பவங்கள் கோவையில் அதிகரித்துள்ளதாகவும் வேலுமணி குற்றம் சாட்டினார்.
இன்னைக்கு சுயமாக காவல்துறை செயல்படக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே கடுமையான முறையில் இன்றைக்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை சுயமாக இயங்கணும். மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்குறீங்க, மக்களுக்கு பாதுகாப்பு தரது தான் காவல்துறை. ஆகவே கண்டிப்பாக வேகமாக செயல்பட வேண்டும். அதே போல் இன்னைக்கு வயதானவர்களுக்கு இந்த பூட்டிய வீட்டில் வந்து போய் திருடுறது இந்த மாதிரியெல்லாம் அதிகரிச்சிட்டு இருக்கு, நகை பறிப்பு அதிகரிச்சிட்டு இருக்குது. இதெல்லாம் உடனடியாக காவல்துறையும் இந்த அரசாங்கம் தடுக்க வேண்டும். இதை வந்து தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவம் இனி கோயம்புத்தூர் நடக்கக்கூடாது. அது அப்படி இதுக்கு மீறி இனி காவல்துறை வேடிக்கை பார்த்து கொண்டால் நாங்கள் இனி சும்மா இருக்க மாட்டோம். கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை போராட்டம் என்று நாங்கள் இறங்குவோம். நன்றி.
கோடை வெயில் தாக்கத்துக்கு என்னென்ன பண்ணியிருக்கோம் நம்ம?